ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஆடியாடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்ன வாடி வாடும் இவ்வாணுதலே.
ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடிப் பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ்நுதலே. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடிப் பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. வாடி ஆடி அகம் கரைந்து இசை பாடிப் பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ்நுதலே.
வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நெய்கின்றாள் விரல் வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கம் இலீரே.
வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்றாள் விறல்வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மைக் காண நீர் இரக்கமிலீரே. வானுதல் இம்மடவரல் உம்மைக் காணும் ஆசையுள் நைகின்றாள் விறல்வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மைக் காண நீர் இரக்கமிலீரே. வானுதல் இம்மடவரல் உம்மைக் காணும் ஆசையுள் நைகின்றாள் விறல்வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மைக் காண நீர் இரக்கமிலீரே.
இரக்க மனத்தோடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செத்தீருக்கே.
இரக்க மனத்தோடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கம் எலீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செற்றீருக்கே. இரக்க மனத்தோடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கம் எலீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செற்றீருக்கே.
இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலங்கொள் புள்ளுயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்னிவளே.
இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வளம்கொள் புள் உயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்று இவளே. இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வளம்கொள் புள் உயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்றிவளே. இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வளம்கொள் புள் உயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்றிவளே.
இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தனகுவளையொன் கண்ண நீர் கொண்டாள் வண்டு திவழும் தண்ணந் துழாய்க் கொடீர் என தவழ வண்ணர் தகவுகளே.
இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தன குவளையொண் கண்ணநீர் கொண்டாள் வண்டு திவழும் தண்ணம் துழாய்க் கொடீர் என தவழ வண்ணர் தகவுகளே. இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தன குவளையொண் கண்ணநீர் கொண்டாள் வண்டு திவழும் தண்ணம் துழாய்க் கொடீர் என தவழ வண்ணர் தகவுகளே. இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தன குவளையொண் கண்ணநீர் கொண்டாள் வண்டு திவழும் தண்ணம் துழாய்க் கொடீர் என தவழ வண்ணர் தகவுகளே.
தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனதக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்னு உள்ளுளே.
தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்று உள்ளுளே. தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்றுள்ளுளே.
தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அகவுயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்றுள்ளுளே.
உள் உலாவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கள்விதான் பட்ட வஞ்சனையே.
உள்வுலாவி உலர்ந்து உலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே. உள்வுலாவி உலர்ந்து உலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே. உள்வுலாவி உலர்ந்து உலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே.
வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடிதுயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே.
வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே. வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே. வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே.
பட்ட போது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தன்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதிநேமியீர் நுமதிட்டம் என்கொல் இவ்வேழைக்கே.
பட்டபோது எழுபோது அறியாள் விரைமட்டலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி நேமியீர் நுமது இட்டம் என்கொள் இவ்வேழைக்கே. பட்டபோது எழுபோது அறியாள் விரைமட்டலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி நேமியீர் நுமது இட்டம் என்கொள் இவ்வேழைக்கே. பட்டபோது எழுபோது அறியாள் விரைமட்டலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி நேமியீர் நுமது இட்டம் என்கொள் இவ்வேழைக்கே.
ஏழை பேதை இராப்பகல் தனகேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கொன்னும் வாட்டேன்மினே.
ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்றும் வாட்டேன்மினே. ஏழை பேதை இராப்பகல் தன கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்றும் வாட்டேன்மினே. ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்றும் வாட்டேன்மினே.
வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன் சடகோபன் சொல் அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.
வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன் சடகோபன் சொல் அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன் சடகோபன் சொல் அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன் சடகோபன் சொல் அமை பாட்டு ஓர் ஆயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.
ஆடியாடி வாணுதல் இரக்க இலங்கை இவள் தகவு உள்ளுலாவி வஞ்சனே பட்டபோது ஏழை வாட்டம் அந்தாமம்.
ஆடியாடி வாணுதல் இரக்க இலங்கை இவள் தகவு உள்ளுலாவி வஞ்சனை பட்டபோது ஏழை வாட்டம் அந்தாமம். ஆடியாடி வானுதல் இரக்க இலங்கை இவள் தகவு உள்ளுலாவி வஞ்சனே பட்டபோது ஏழை வாட்டம் அந்தாமம். ஆடியாடி வானுதல் இரக்க இலங்கை இவள் தகவு உள்உலாவி வஞ்சனை பட்டபோது ஏழை வாட்டம் அந்தாமம்.
அடியேன்.
அடியன்மா.